ஹாய்ங்க, அனைவருக்கும் காலை வணக்கம். எங்கள் வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாங்களே எப்பயுமே அரைச்சி வச்சுக்குவோம். பாருங்கள், அரைக்க போகிறோம். ஓகே ஓகேடா. காரைக்குடி இளவரசி என் நெஞ்ச தாக்குற மகராசி. ஏம்மா உனக்கு பாலா காப்பியா? காப்பியா பாலா?
காபி.
சரி. ஹாய்ங்க, இங்கே பாருங்கள், நாங்கள் எப்பயுமே எங்கள் வீட்டில் வந்து வீட்டில் மிளகாப்பொடி அரைச்சி வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், உங்கள் வீட்டில் எப்படிங்க? இங்கே பாருங்கள், வடித்த கஞ்சியில் தான் நாங்கள் வந்து எப்பயுமே தலை குளிப்போம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பார்லருக்கு போகிறத விட இது வந்து முடி ரொம்ப சைனிங்காக இருக்கும். சீயக்காய் எங்கள் வீட்டில் அரைச்சது. பறிடா அம்மா, எல்லா பழத்தையுமே பறிச்சிரு, ஒன்று விடாமல்.